ஏழாம் பாவம் என்னென்ன அற்புதங்கள் பண்ணாச்சு?
ஆண் பெண் இருவர் இணைக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். கூட்டு முயற்சியில செய்யக்கூடிய எல்லாத்துக்கும் இந்த ஏழாம் பாவம். இப்ப நீதி படிக்கிறவங்க லா படிக்கணும் அப்படின்னு சொல்லப்போனா இந்த ஏழாம் இடம். அல்லது அதிர்ஷ்டமுள்ள கிரகங்கள் எல்லாம் ஏழாம் இடத்தை இருக்குது. பாதி வாழ்க்கைக்கு மேல யோகம் அடைவார்னா சரியா. அப்ப இங்க ஏழாம் பாவம் வலுத்துருச்சு அப்படின்னா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை இவங்களுக்கு ஒரு ஹெல்பிங் மைண்ட் ரொம்ப இருக்கும். நான் உதவி செஞ்சுதான் எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா இங்க ஏழாம் இடம் பாதிச்சு.
ஏழாம் பாவ அதிபதி லக்கணத்திலே இருந்தா எப்படி அண்ணாச்சி?
இந்த லக்கண பாவத்தில் இருக்காரு. என்னைக்கு ஏழாம் இடத்திலேயோ ஏழாம் இடத்துக்குரியவரோ பாவக்கோள்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது சின்ன ஒரு ஒரு ஆளுக்கு ஏழாம் பாவம் கெட்டு போச்சுன்னா இவருக்கோ இவர் குடும்பத்திலோ.
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
அண்ணாச்சி வணக்கம். வணக்கம்.
அண்ணாச்சி, பாவகங்கள் நிறைய பேசிட்டு இருந்தோம் அண்ணாச்சி. சில பாவங்கள் மட்டும் வச்சிருந்தோம், இப்ப பேச போறோம். திருப்பி ஆரம்பிச்சு உறவுகளுக்கு எடுத்து சொல்ல போறோம். ஏழாம் பாவம் என்னென்ன அற்புதங்கள் பண்ணாச்சு?
பொதுவா ஒரு ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்களுக்குன்னு காரம் இருக்கும்.
ஆமா, நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க காரவத்துவத்தை நல்லா படிச்சுக்கோங்க, காரவத்துவத்தை நல்லா படிச்சுக்கோங்கன்னு சொல்லுவீங்க.
ஆமா. அதுக்கப்புறம் பாவகத்துன்னு காரத்துவம் இருக்கும்.
ம்,
நட்சத்திரங்கள் கொடுத்து அதுக்கு சில குணங்கள் இருக்கும், தத்துவங்கள் இருக்கும். இது ஜோதிடத்துல வந்து அடிப்படையா ஆண்டாண்டு காலமாக நமக்கு முன்னோர்கள் வழி வழியா சொல்லிக்கிட்டே வராங்க.
நிச்சயமா அண்ணாச்சி.
அது ஒரு நூல்கள் மூலமும் கிடைக்குது, ஒரு ஆசிரியர் மூலமும் கிடைக்குது. அதை நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆமா, இது ஏன் கேட்டேன்னு அண்ணாச்சி, ஆல்ரெடி தெரிஞ்சவங்களும் இதை பார்க்கற பயன்படணும். புதுசா வர்றாங்க பாருங்க, அவங்களும் பார்த்து பயன்படணும். எனக்கு ஏதோ கொஞ்சம் தெரியுங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கணும், இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். நல்லா
அதாவது என்ன சொல்றீங்கன்னா எல்லாருக்கும் புரிய முடியாது.
புரியும்படியா சொல்லிருங்க, அவ்வளவுதான் அண்ணாச்சி.
என்னுடைய எண்ணமும் எப்படின்னா, jothidam தெரிஞ்சவங்களுக்கும் தெரியணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கேட்ட உடனே கத்துக்கணுங்கிற நினப்பும் வரணும்,
ஆமா, இதை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க சாமானியர் இருந்தாலும் புரிஞ்சுக்கணும்.
எல்லாத்துக்கும் புரியணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணமும் அதுதான்.
ம், நிச்சயமா அண்ணாச்சி.
அப்ப என்னுடைய வகுப்புல கூட மாணவர்கிட்ட என்ன சொல்லுவோம்னா, முத காரகத்துவங்களை நான் சொல்றதை கவனிங்க, ஒரு பாவகம் என்ன சொல்லுது. அப்பதான் நீங்க யாராவது உங்களுக்கு வாடிக்கையாளர் கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கான பாவகத்தை நம்ம பட்டுன்னு எடுக்க முடியும்.
ம்,
அப்ப அந்த அந்த தன்மையை நம்ம தெரியப்படுத்தணும்.
நிச்சயமா. பார்க்கும் உறவுகள் கூட ஒரு jothidam பாக்குறாங்க அப்படின்னா சில விஷயங்கள் தெரிஞ்சுட்டு பாக்குறப்ப நிறைய கொஸ்டின்ஸும் கேட்க முடியும் அவங்ககிட்ட.
இப்ப இப்ப என்னுடைய இந்த ஏழாம் பாவ விஷயங்கள்ல ஒரு அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் எல்லாருக்கும் அவங்க ஜாதகத்தை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா, அக்யூரேட்டா வேணும்னா உங்களுக்கு அருகில் உள்ள ஜோதிடரை கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம்.
ம்,
கரெக்டா? அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒரு சின்ன கருத்து.
நிச்சயமா அண்ணாச்சி.
இப்ப ஏழாம் பாவம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பன்னிரெண்டு பாவங்கள்ல இது வந்து பாருங்க, லக்கணத்துக்கு நேர ஏழுல உட்காந்து நல்லா பார்த்து.
ம்
இந்த ஏழாம் பாவம் என்ன அப்படின்னா, நம்ம பிறந்து வளர்ந்த போது தாய் தந்தையோட இருக்கிறோம்.
ம்
நல்லா பாருங்க, அவன் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேல ஆணா இருந்தா ஒரு பெண் வேணும், பெண்ணா இருந்தா ஒரு ஆண் துணை வேணும்.
ஒரு ஆண் வேணும்.
அதுக்கு தான் அவங்களுக்கு திருமண வாழ்க்கைன்னு ஒண்ணு ஏற்பாடு பண்றாங்க. தாய்க்கு பின் தாரம், அம்மா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நம்மளை பேணி பாதுகாக்க தாரம்.
தாரம். ம்.
அப்ப ஆண் பெண் இருவர் இணைக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். இதை வந்து ஜோதிடத்துல திருமண பாவம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த ஒரு காரகத்துவம் வந்து அதுக்கு இருக்கா அப்படின்னா நிறைய இருக்கு. அதை ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வரேன், ஓரளவுக்கு சொல்லிட்டு வரேன், எனக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லிட்டு வரேன்.
ம். ம். நிச்சயமா.
ரைட்டா? அப்ப இந்த ஏழாம் பாவம் என்னன்னா ஆண் பெண் இருவர் கூடுறாங்களா? நல்லா கவனி.
ஆமா.
ஆமா, சந்ததி விருத்தி அங்க ஆரம்பிக்குது.
ம்.
ரெண்டாவது, கூட்டு முயற்சியில செய்யக்கூடிய எல்லாத்துக்கும் இந்த ஏழை பார்க்கும்.
ம். பார்ட்னர்ஷிப்.
பார்ட்னர்ஷிப்.
ம்.
நான் வந்து சில டீம் ஒர்க் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து இதை நான் தனியாக செய்வா, கூட்டாக செய்வா அப்படின்னு ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை இணைச்சி செய்யக்கூடிய அந்த வேலையெல்லாம் ஏழாம்.
அருமை அண்ணாச்சி.
எப்படி பார்த்தீங்கன்னா கூட்டு முயற்சியில செய்வது.
ம்.
ரைட்டா? அப்ப நான் தொழிலுக்கு ஒரு பார்ட்னர் சேர்க்கலாமான்னு இந்த ஏழாம் இடத்தை பார்க்கணும்.
ம்.
ஏழாம் இடத்துல இருக்க கரகம் என்ன, ஏழுக்குடையவர் எந்த வீடுகளில் உட்கார்ந்துருக்காரு, யாரோட தொடர்பு கொள்றாரு, அவர் நின்ற நட்சத்திரம் நல்லா இருக்கா, அவர் நின்ற நட்சத்திராதிபதி நல்ல இடங்கள்ல இருக்காரா, பல கோணங்கள்.
ம். நிச்சயமா.
ஜோதிடத்துல ஒரே கோணத்துல போய் நம்ம ஜெயிக்க முடியாது, பல கோணங்கள்.
ம்.
ஆனா ஒண்ணு ஒன்னா சொல்லி வரணும். எங்கெல்லாம் தப்பு பண்றோமோ அதை திருத்திக்கிட்டே வரணும்.
ம். ம்.
அது நம்ம அனுபவத்தான் ஜோசியம் தவிர அனுபவத்துல தான் சில விஷயங்கள் நம்ம கேதர் பண்ண முடியும். ஒரு ஜாதகத்தில் உள்ள ஒரு விஷயம் இன்னொரு ஆளுக்கு வராது.
ம்.
அப்ப யாருக்கு எப்படி சொல்லணுங்கிறத அனுபவத்துல தான் நம்ம கொண்டு வரணும்.
நிச்சயமா.
அப்பதான் அது ஜோதிடம் நல்லா இருக்கும். அப்ப அந்த ஏழாம் இடம் கூட்டு முயற்சி. நான் வந்து ஒரு ஆளோட சேர்ந்து ஒரு தொழில் செய்யலாமா, இல்லை ஒரு பெரிய ப்ராஜெக்ட் டீமா செய்யலாமா, ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி வாங்குறோம், ஒரு ஆளால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. அப்ப ரெண்டு மூணு பேர் ஜாயின் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமா, பார்த்துட்டு அதை ரீஸ்ட்ரக்சர் பண்ணி சேல்ஸ் பண்ணிடுவாங்க, அதுல ப்ராஃபிட் ஷேர் பண்ணிடுவாங்க. ஒரு படமே அப்படித்தான் நினைச்சிருக்கிறாங்க இந்த காலத்துல. முந்நூறு கோடி நானூறு கோடி ஒருத்தர் போட முடியாதுன்னா மூணு நாலு பேர்கிட்ட வாங்கி படம் போடுறாங்கல்ல.
இப்படி சேர்ந்துக்கிறது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்னா அப்ப இந்த ஏழாம் இடத்தை பார்க்கணும்.
நிச்சயமா அந்த அரசியல் கூட்டணி கூட அப்படித்தானே இருக்கு.
அரசியல்வாதி வாராரு அப்படின்னா, இப்ப அரசியல் தலைவர்கள் வந்தாங்கன்னா நாங்க கூட்டணி வைக்கலாமான்னா இந்த ஏழாம் இடம்.
ம். ம்.
சரி, இந்த ஏழாம் இடம்ங்கிறது என்னன்னா உங்களுக்கு இப்ப நல்லா பாருங்க, ஒரு பொதுஜனம் கூடக்கூடிய இடங்கள்லாம் திருவிழா நட நடக்கிற இடங்கள் ஏழாம் இடம்.
ம்.
சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டுற சக்தி இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கூடாது. சிலருக்கு வந்து கூட்டத்தை கூட்டுற சக்தி இருக்கும். பொதுமக்களை ஒரு இடத்துல கூட்டக்கூடிய ஆற்றல் இருக்கும். அது ஏழாம். இப்ப திருமணத்துக்குனாலே கூட்டம் வந்துடும்ல, சொந்தக்காரங்களும் வருவாங்க, நண்பர்கள் வருவாங்க, பழகுனவங்க வருவாங்க, எல்லா தரப்பு மக்களும் அங்கே வருவாங்க.
நிச்சயமா.
அப்ப பொதுஜனங்கள் கூடக்கூடிய இடங்கள் எல்லாம் எது? கடை வீதி ஏழாம் இடம். அங்க என்ன சின்னம் ஏழாம் இடத்துக்கு?
தராசு.
தெராசு.
ம்.
நல்லா பார்த்து. அப்ப கடை வீதி தெராசு எங்க இருக்கும்? பஜார்ல இருக்கும்.
ம்.
இன்னொன்று நீதிமன்றத்தில் இருக்கும்.
ம்.
அப்ப நீதி படிக்கிறவங்க சட்டம் படிக்கணும், லா படிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த ஏழாம் இடத்தை. அப்ப உயர்கல்விக்கான இடம் அஞ்சு ஒன்பது.
ஆமா, அஞ்சு ஒன்பது.
அந்த அஞ்சு ஒன்பது கூடையவர்கள் இந்த ஏழாம் இடத்துக்கு தொடர்பா, இந்த ஏழு கூடையவர் இந்த அஞ்சு ஒன்பது தொடர்பு.
ம் ம்.
அப்ப அவங்களுக்கு அந்த சட்டம் படிக்கணும்னு நடக்கும். சரி, இந்த அமைப்பு இருந்தா எல்லாரும் படிச்சிருவாங்களா?
ஆ, அது ஒரு கேள்வி இருக்குல்ல.
நம்ம எல்லாம் இது எல்லாம் அப்ப அவங்க சட்டப்படி நடப்பாங்க.
ம் ம் ம்.
என்ன செய்வாங்க?
சட்டப்படி நடப்பாங்க.
ஆ, எதுனாலும் சட்ட ரீதியா அணுகிறது. அவன் இப்ப எதுனாலும் லா பாயிண்டா பேசுறான்ப்பா, பின் பாயிண்ட் அந்த அந்த லாயருக்கான தகுதியா இருக்கும்.
ம்.
சிலர் படிக்க வைக்கும், சிலர் அதில் கரெக்டா
நீங்க கோடி கொடுத்தாலும் பொய் சொல்ல மாட்டேன்பாங்க சில பேர்.
கரெக்டா இருப்பேன், எனக்கு இது போதும், ப்ராப்பரா இருக்கணும்.
ம் ம்
இந்த ஏழாம் இடம், இந்த ஏழாம் இடம் வந்து வெளியூரையும் சொல்லும்.
ம்.
இன்னும் லக்கணத்திலிருந்து தள்ளி போய்கிட்டே இருக்கா.
ம்.
அப்ப கொஞ்சம் வெளியூர்ல போய் நீண்ட தூரம் போய் செய்யக்கூடிய செயல்களுக்கு இந்த ஏழாம் இடம் போய்.
ம் ம் ம்.
அப்ப இது மனசுக்குள்ள நிக்குமா?
நிற்கும் நிற்கும் நினைச்சு.
இப்படி நீங்க ஏழாம் இடத்தை பார்த்துக்கிட்டே வரும்.
ம்.
இது வந்து ஆசீர்வாதம். ஏழாம் இடம் திருமணம் முடிச்ச உடனே என்ன செய்வாங்க?
ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம்.
ம்.
இது மற்றவங்க ஆசீர்வாதம் இருக்கா, இறைவனுடைய ஆசீர்வாதம் இருக்கா, பொதுஜனங்கள் மத்தியில மதிப்பு மரியாதை இருக்கா, பப்ளிக்ல என் பேர் ரிலேஷன் என்னுடைய பேர் நல்லா இருக்கு அப்படின்னா அங்கே ஏழாம் இடம்.
ம். ம்.
பொதுஜனங்கள் மத்தியில என் பேர் நல்லா இருக்குன்னா ஏழாம் இடம். அப்ப பப்ளிக்ல நேம் கெடுதுன்னா அங்கே ஏழாம் இடம் என்ன செஞ்சிருக்கும்?
கெட்டு போயிருக்கும்.
இப்படி எடுத்துக்கணும்.
ம்.
ஏழாம் இடம் திருமண பாவம், அதே ஏழாம் இடம் சன்னியாசின்னு சொல்றோம்.
ம்.
கல்யாணம் ஆகலைன்னா அப்ப ஏழாம் இடம் என்ன தன்மையில இருக்கு அப்படிங்கிறத வச்சு நீங்க அதுல உள்ள நல்ல விஷயங்களை பூஸ்ட் பண்ணணும்.
சன்னியாசி தான். ம். ம்.
அது பாதிச்சா இந்த விஷயங்களை எடுத்து பக்குவமா சொல்லணும்.
ம். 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 ம்.
இந்த ஏழாம் பாவம் என்ன சொல்லும்? அது நின்ற நட்சத்திரம் நல்லதுல நிற்கா, அதை எந்த கிரகம் பார்க்கு முக்கியமா
பாக்குது முக்கியம் அது. ம். கோச்சாரத்துல என்ன செய்யுது?
என்ன செய்யுது?
ம்.
சரி, இப்ப அந்த ஏழு கூடையவர் ஒரு ஜாதகத்துல ஏழாம் பாவம் நல்லா இருக்கு, அவர் வீட்லயே இருக்காரு, அல்லது அவர் போய் அஞ்சு ஒன்பது பதினொன்னுல இருக்காரு, லக்கணத்துல இருக்காரு, அல்லது அதிர்ஷ்டமுள்ள கிரகங்கள் எல்லாம் ஏழாம் இடத்தை இருக்குது அல்லது பார்க்குது.
ம். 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 ம்.
பாதி வாழ்க்கைக்கு மேல யோகம் அடைவார்னா சரியா?
பாதி வாழ்க்கைன்னு ஒரு வயசு சொல்லிருங்க நினைச்சு.
ஐயா நாற்பத்தஞ்சுக்கு மேல
ஆ, அது வரைக்கும் நல்லா லேர்ன் பண்ணிட்டு நாற்பது வயசுக்குள்ள செட்டில் ஆயிடுவாங்க.
நல்ல நாற்பத்தஞ்சுக்கு மேல பாதி, ஏன்னா பாதி கட்டம் நல்லா இருக்குல்ல, பாதி கட்டத்துக்கு மேல ஏழாம் பாவம் வளர்த்துருச்சுன்னா பாதிக்கு மேல நீங்க நல்லா இருப்பீங்க.
ஆமா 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 அண்ணாச்சி. சில பேர் சில பேர்த்துக்கு மூணுல கேது இருக்கும், அதுக்கப்புறம் ஏழுல தான் கிரகமே ஸ்டார்ட் ஆகும்.
ம்
அந்த மாதிரி உங்களுக்கு நாற்பது வயசுக்கு மேல ம்.
ஆ நல்லா இருப்பீங்க அப்படின்னு நீங்க வந்து சொன்னீங்கன்னா அதுல மாற விஷயம்.
சூப்பர்.
ஆமா சார், பாதிக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லா இருப்பீங்க, மனைவி வந்தப்புற யோகம், கணவர் வந்தப்புற யோகம், ஒரு பெண் ஜாதகத்துல இருந்தா இது போன வீடு யோகம் அப்படின்னு சொல்றதுக்கு இது பயன்படும்.
ம். Super super. ம்.
சில விஷயங்களை மேலோட்டமா நம்ம பார்த்துக்கலாம்.
ம்.
கொஞ்சம் தெளிவு வேணும்னா ஒரு ஜோசியர், உங்களுக்கு பிடிச்ச ஜோசியர்கிட்ட ஆலோசனை வாங்கிக்கலாம்.
ம்.
இப்போ ஒரு பெற்றோர் இதை பார்க்குறாங்கன்னு வச்சுங்களேன், ஏழாம் இப்போ பெண்ணுக்கு பார்க்குறாங்க, ஏழாம் உள்ள கட்டத்தில் நல்ல சுபகிரகம்லாம் இருக்கு அப்படின்னா அந்த புள்ள போகிற வீடு யோகம் அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம்.
ம்.
வேற என்ன கிரகம் பார்க்குது, வேற என்னதையும் பார்த்துக்கிட்டு சொல்லிக்கலாம், பேசிக்கா சொல்லிடலாம்.
ம். பேசிக்கா நல்ல கிரகம் இருந்தாலும் போதும். ம்.
இப்ப இதெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏழாம் பாவத்தை வச்சு தான் சொல்லுவோம். நான் வந்து எனக்கு வந்து அரசியல் ஈடுபாடு, பொது வாழ்க்கையில ஈடுபடுவாங்க, அதுக்கு இந்த ஏழாம் இடத்தை பார்க்கணும்.
ம். ம்.
நான் வந்து ஒரு கோயில் திருப்பணி செய்யட்டா, ஒரு சமுதாயத்தில் பொறுப்பேற்கட்டா, ஒரு அரசியலில் சேரட்டா, Lions club, Rotary கிளப்போ, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் ஆகிறது, கவுன்சிலராக இருக்கிறது.
இல்லை Rotary club, Lions club. ம். ம்.
அந்த பொது வாழ்க்கையில சோசியல் வாழ்க்கையில ஈடுபடணும்னா இங்கே ஏழாம் பாவம்.
ம். ம். ம்.
அந்த ஏழாம் பாவம் நல்லா இருக்கும். பொது வாழ்க்கையில ஈடுபடணும்னு என்ன வரும், அவர் போய் ஈடுபடுவாரா, அதுல ஜெயிப்பாரா அப்படின்னா அந்த அஞ்சு ஒன்பது பதினொன்னு எல்லாம் இங்க இருக்கான்னு பார்க்கணும்.
ம். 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 ம்.
என்னது
அஞ்சு ஒம்பது பதினொன்று.
இருக்கான்னு பார்க்கணும். இதுவும் சேர்ந்துருச்சு அப்படின்னா அவருக்கு அந்த எண்ணம் மட்டும் இருக்கும், சிலருக்கு செயல்படாது, சிலருக்கு எண்ணம் இருக்கும் செயல் இருக்கும். அப்படின்னா அது மேற்கொண்டு இந்த பாவங்களை அதுல இணைக்கும்.
ம். ம். ம்.
அது எப்ப நடக்கும், அது தசாபுத்தி. அது அடுத்து ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா ஒண்ணு, எந்த லக்கணமா இருந்தாலும் அதுக்கு நேரம் ஏழு.
நிச்சயம் நிச்சயம். ம்.
அந்த ஏழுல கிரகம் இல்லை, ஏழு கூட வேற எங்க இருக்காரு
ஆ, அது அடுத்து கேட்க வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க.
அப்படின்னு அதுல சில விஷயங்கள்லாம் வந்து இப்போ சில ஜோதிடர்கள்லாம், நீங்க அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்கள்லாம் எல்லா ஏரியாவிலையும் இருக்காங்க.
ஆமாம்.
அவங்ககிட்ட நீங்க போனீங்கன்னா பார்த்தோன்னு சொல்லுவாங்க, நீங்க மேரேஜுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஏற்றம், மேரேஜுக்கு அப்புறம் நீங்க பத்து வருஷம் கழிச்சு முன்னேற்றம், marriage ஆகி
இந்த இப்போ ஒருத்தர் சொன்னீங்களே நீங்கள், மேரேஜுக்கு அப்புறம் முப்பத்தி மூணு வயசுல உங்களுக்கு ஏற்றவங்க போங்க அப்படின்னு.
ஏன் marriage முடிஞ்சு மூணாவது வருஷத்துல நீங்க ஊர் மாதிரி வெளியூர் போய் ஒரு பெரிய புகழ் அடைஞ்சிங்களா அப்படின்னு சொல்லி சில ஜோசியர்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு இந்த ஏழாம் பாவத்தை வச்சு அப்படி சொல்லிக்கிட்டே வருவாங்க.
ம். ம். ம்.
ரைட். அப்ப இங்க ஏழாம் பாவம் வலுத்துருச்சு அப்படின்னா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை இவங்களோட கொஞ்சம் அதிகாரம் மிக்கதா, நல்ல ஒரு யோகம் உள்ளதா வரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ம். நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா.
அப்ப இந்த காரகத்துவம் தெரிஞ்சாலே நமக்கு பலன் சொல்றதுக்கு ஈஸி.
அருமை அண்ணாச்சி, அருமை. ம்.
சரியா சொல்றது?
ம்.
இப்ப ஒரு ஒரு பாக்கியாதிபதி ஏழை பார்த்துட்டாரு, வெளியூர்ல போனா இவருக்கு அதிர்ஷ்டம், கல்யாணத்துக்கு அப்புறம் அதிர்ஷ்டம்.
ம்.
நண்பர்கள் இவருக்கு எப்படி வரும்? எனக்கு நட்புனாலே எனக்கு பிரச்சனைன்னு சொல்லி சொல்றவங்களும் இருக்காங்க, சார் உயர்த்தி விட்டுச்சுன்னு சொன்னவங்களும் இருக்காங்க.
ம். நட்பு தானே உயர்த்தி விட்டுச்சுன்னு சொன்னவங்களுக்கு.
ஏன் ஒரு ஆளுக்கு இப்படி, ஏன் ஒரு ஆளுக்கு அப்படி? அப்ப இந்த தன்மையை பார்க்கணும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் வாடிக்கையாளர். எந்த பிசினஸ் பண்ணாலும் ஒரு கஸ்டமர்ஸ் வேணும். கஸ்டமர்ஸ் வேணுமா இல்லையா?
ஆமா, கஸ்டமர்லாம் பிஸ்னஸ் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. அப்போ வாடிக்கையாளர் எப்படி வரும்?
ம்.
எனக்கு வாடிக்கையாளர் தேடி வருது. என் கஸ்டமர்லாம் காஸ்ட்லி கஸ்டமர். சிலர் சொல்லுவாங்க, சார் கஸ்டமர் வராங்க பார்க்குறாங்க, சேல்ஸே ஆகலை சார், கஸ்டமர் ஃப்ளோ இல்லை சார் அப்படின்னு சொல்கிறவங்களையும் நம்ம பார்க்குறோம்.
ம். ம். ம்.
சிலர்லாம் எனக்கு வேல்யூபிள் கஸ்டமர் சார் அப்படின்னு சொல்கிறதையும் பார்க்குறோம். அப்போ இந்த ஏழாம் இடத்துடைய தன்மையை பொறுத்து தான் வாடிக்கையாளர் அமையும். இந்த ஏழாம் இடம் பொது வாழ்க்கையில் ஈடுபடுறது, திருமண பாவம், கூட்டு கரெக்டாக இருக்கிறது, வியாபாரம் பண்ணணுங்கிற நினப்பு இந்த ஏழாம் பாவம்.
அருமை அண்ணாச்சி.
ஏழாம் இடம் வளர்த்துட்டா தொழில் பண்ணணுங்கிற சிந்தனை வரும்.
ம்.
பத்தாம் இடத்துக்கு பத்து,
பத்துக்கு பத்து. ம்.
பத்தாம் இடத்துக்கு இது பத்து.
எப்படி பார்த்தீங்களா?
ம்.
ஒரு ஆளுக்கு வந்து கல்யாணத்துக்கு உதவி செய்வார் ஒரு ஆள். யாரும் திருமணம் ஆகலையா, அவருக்கு ஒன்று ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பாருங்க, இல்லைன்னா அதான் நான் ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு அவங்க நண்பர்களுக்கோ சொந்தங்களுக்கோ ஒரு உதவி செய்கிறாருனாலும் இங்கே ஏழாம்.
ம். ம்.
இவங்களுக்கு ஒரு ஹெல்பிங் மைண்ட் ரொம்ப இருக்கும்.
ம்.
ஹெல்பிங் மைண்டு உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும்.
ம்.
நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா அதை தடுக்காம செய்வாங்க. அதே இது ஏதாவது நீங்கள் அவங்கள்ட்ட ஒரு ஹெல்ப் கேட்டு எனக்கெல்லாம் முடியாது நீ பார்த்துக்கோ உதவி செய்யறதுக்கு அவருக்கு அது எண்ணம் இல்லை அல்லதுக்கு அதுக்கான இது தட்டிக்கிட்டே போகுதுன்னா ஏழாம் இடம் அங்கே பாதிச்சிருக்கும்.
ம். ம். புரியுது.
நம்ம நான் பாருங்க, நான் ஹெல்ப் பண்ணி நான் எனக்கு பிரச்சனை, நான் உதவி செஞ்சுதான் எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா இங்கே ஏழாம் இடம் பாதிச்சிருக்கும்.
ம். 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 ம்.
இதை வச்சு நீங்க ஒரு முடிவு எடுத்துக்கலாம், சார்ட்டா எடுத்துக்கலாம்.
நிச்சயமா அண்ணாச்சி. நிச்சயமா.
அப்ப ஏழாம் இடத்துக்குரியவர் எங்க இருந்தா எப்படி இருக்கணுங்கிறது ஒரு கணக்கு.
அதைத்தான் இப்ப கேட்க வரேன் அண்ணாச்சி. ஏழாம் பாவ அதிபதி லக்கணத்திலே இருந்தா எப்படி அண்ணாச்சி?
இப்ப நல்லா பாருங்க, ஏழுக்குரியவர் எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த லக்கண பாவத்தில் இருக்காருன்னு வைங்க. மனசுக்கு பிடிச்ச கலத்தரம்.
ம்.
சிலர் சொந்தத்திலேயே கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க.
ம். ஏன்னா மனசுலயே நிக்குது இல்ல, தலையிலே நிக்குது அது.
ஆமா ஆமா, வரக்கூடிய மனைவி இப்படி வரணும் அப்படி வரணுங்கிற எண்ணங்கள் இருக்கும்.
ஆ. ம்.
அது ஒன்னாம் இடத்துல இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, ஏழுக்குடையவன் ஒன்னு ரெண்டுல இருந்தா அருகில், உறவில், பக்கத்தில் அப்படின்னு ஜோதிடம் சொல்லுது.
ம். ம்.
வேற கிரகங்களோட தொடர்பு இருந்தா மாறும். ஆனா மேக்சிமம் அதுல நிறைய வரும்.
ம். ம். ம்.
நான் இப்படித்தான் எதிர்பார்த்தேன். லவ் marriage எல்லாத்துக்கும் வந்துடாது.
ம்.
உறவுல வரும், பக்கத்துல வரும், தெரிஞ்சது வரும் அப்படின்னு ஒரு கணக்கு.
ம்.
இவங்க இந்த மனைவி மேல ஒரு அபக்ஷனா இருப்பாங்க. பெண்ணா இருந்தா கணவர் மேல ஒரு அபக்ஷன் இருக்கும். ஏழு கூடிய லக்கணத்துல இருந்தா அந்த பொது வாழ்க்கை பப்ளிக்ல நம்ம நல்லா மரியாதையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்.
ம்.
எல்லாரையும் நட்பா நினைக்கக்கூடியது இருக்கும்.
ம்.
இந்த ஒன்னு ரெண்டுல இவங்க இருக்கிற போது இது ஒரு அமைப்பு. அது ரெண்டாம் இடத்துல இருக்கு பாருங்க, ரெண்டு பேரும் வருமானம் செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஏழு கூட ரெண்டுன்னா
ஓ, ஏழாம் பாவ அதிபதி ரெண்டாயிரத்துல ரெண்டுல இருந்தா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஏர்ன் பண்ணுவாங்க.
வருமானம் செய்யணும்.
ஆ.
வருமானம் இல்லை அவங்க பேர்ல வருமானம் வச்சுக்கணும்.
ஓ, ப ஜாதகத்தை பார்த்தோன்னே சொன்ன உறவுகள் தெரிஞ்சுக்குவாங்க. ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கனால தான் ஒய்ஃப் சம்பாதிக்கிறாங்கன்னு கேட்பாங்கல்ல.
நான் கே நானே கேட்பேன் இருக்கா இல்லை அவங்க பேர்ல ஏதாவது வருமானம் வச்சுக்கோங்க.
ஆ. ம்.
ஏன்னா உங்களுக்கு இல்லைன்னா நிர்வாகத்தை கையில கொடுங்க. எல்லாருக்குமே அது சூழ்நிலை ஒத்து வராது.
ஆமா, ஆமா.
அப்ப அதை எப்படி சொல்றது? இப்ப யாருக்கு ஆமா சார் ஒர்க் பண்றாங்க, ரைட். ஏன்னா அவங்க தனஸ்தானத்துல நிர்வாக பொறுப்பை கையில் கொடுங்க, வரவு செலவை பாருங்க, மேரேஜுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கா, இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வரும்.
ம். ம். ம்.
கரெக்டாக சொல்றது இப்படி உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
ம்.
அதே மாதிரி பாருங்க, ஏழு கூடையவர் வந்து மூணாம் இடத்துல போயிருக்கு அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அது ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்.
ம்.
சில தடைகள் வந்தாலும் மே ஏற்றம் வந்துடும்.
ம்.
திருமண விஷயத்துல கொஞ்சம் கவனமா பேசுங்க.
ம். மூணுல இருந்தா.
மூணுல இருந்தா சுய முயற்சியில திருமணம் வந்துச்சான்னு கேட்டா ஆமாம்பாங்க.
ம்.
நண்பர்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க.
நீங்க சொல்ற சுய முயற்சிங்கிறது அவரே பொண்ணு பார்த்து பொண்ணு எடுத்தாலும் சரி, லவ் மேரேஜ்னாலும் சரி.
லவ் லவ் marriage தான் சுய முயற்சி. ஆமா, நானே பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு அது மூணாம் இடம் முயற்சி.
ஆமா. ம்.
அதே மாதிரி கூட்டாளிகள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஏழு கூட நாலுல இருந்தாலும் மனசுக்கு பிடிச்ச கலத்தரம் தாய் வழி உறவுல.
ம். ம்.
ஏழு அஞ்சு ஏழு ஒன்பது ஏழு பதினொன்னு பொது வாழ்க்கையில தலைமை தாங்குவார்.
ம்.
ஏழு பத்து கூட்டு தொழில் வரும், ரெண்டு தொழில் வரும், மனைவி பேர்ல தொழில் செய்யலாம்.
நிச்சயமாய். ம்.
ம். ஏழு ஏழாம் அதிபதி ஆறில் இருந்தா என்னாச்சு?
ஏழு ஆறு வந்துச்சுன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கேயும் பார்த்தீங்கன்னா இருவரும் ஏழு மனைவியும் பணியாற்றக்கூடியவளாக இருப்பார்கள். வேற என்ன கிரகம் பார்க்குதுன்னு பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டா சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ வரும், அல்லது சில கருத்து வேறுபாடுகள் வரும்.
ஆ. ம்.
சரியா இல்லையா? சிலர் வந்து பாருங்க, ஃபேமிலி ஒரு பக்கம், இவங்க ஒரு பக்கம், வேலை விஷயமா பிரிஞ்சிருப்பாங்க.
அப்ப லாபம் அது.
அது லாபம்.
ஆ.
திருமணம் லேட்டானா அதுல இது பிரச்சனை.
நல்லா லாபம் தான் அது. ம்.
அப்ப ஏழு கூட ஆறுல போயிட்டான்னு நிறைய பேருக்கு கல்யாணம் இல்லைன்னு சொல்லிடக்கூடாது.
ம்.
திருமண விஷயத்துல என்ன எந்த மாதிரி பாதிப்பு இருக்கு.
ம்.
சிலர் தடைப்பட்டவங்களும் இருக்காங்க, சிலர் கல்யாணம் ஆகிருக்கும், அவங்களுக்கு கூட சின்ன மிஸ்டேக் இருக்கும், அல்லது வேலை விஷயமா ஆளுக்கு ஒரு பக்கம் இருப்பாங்க. ஒண்ணுமே இல்லைன்னா ஹெல்த் இஷ்யூ வந்துட்டு இருக்கும், அதெல்லாம் சரியாயிடும்.
நிச்சயமா நிச்சயம்.
வந்து ஏழு கூட ஆறுல இருக்கும்போது என்னுடைய அனுபவத்துல சொல்லுவேன், என் கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் வரைக்கும் அப்புறம் முடிஞ்சது.
ஓ ஓ ஓ ஓ அது ஒரு சிம்பிள் ரூல்ஸ், டிபி ரூல்ஸ்.
சிம்பிள் அப்படி சொல்லிக்கணும்.
ஆமா, ஆறு வருஷம் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்துக்குங்க, எந்த சண்டை வந்தாலும் அமைதியா போயிருங்க.
ஆஹ் அமைதியா போய்க்கோங்க அப்படி நம்ம சொல்லி நம்ம அவங்கள அவங்களுக்கு அந்த சமாதானத்தை கொடுக்கணும்.
ம். நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா.
ஆமா. அப்ப வந்து ஆறுல போய் உட்காந்து நல்ல கிரகம் பார்த்துச்சு அப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இவருக்கு வேலையை நிரந்தரமாச்சுன்னு சொல்றவங்களும் இருக்காங்க.
ம். ம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு வேலை நிரந்தரமாச்சு அப்படி சொல்றவங்களும் இருக்காங்க.
ம்.
ஆனா அந்த ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துக்குன்னு சில மைனஸ் பாயிண்ட் இருக்கு, அதையும் கொடுக்கறது செய்யும்.
ம்.
அது கொஞ்சம் பக்குவமா சொல்லணும்.
அது கொஞ்சம் கொஞ்சமா இருக்கும், அது இல்லாம இருக்காதுல்ல.
எல்லா வீட்டுல இருக்காது, அதை அப்படி சொல்லணும்.
ம்.
ஏழு கூட ஒரு எட்டுல வந்துட்டாரு அப்படின்னாலும் பார்த்துக்கங்க, அந்த லேட் திருமணங்கள், லேட்டு திருமணங்கள் இவ்வளவுதான்.
திருமணம் ம்.
சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஒன்றும் செய்யாது. நண்பர்கள் கூட்டாளிகளால ஒரு ஒரு பாடம் ஒன்று அனுபவிப்பார். இது எப்பேட்டப்பறம் அப்புறம் மாறி.
ம். அரியர் எழுதி முடிச்சிடணும்.
ஆமா, இந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல வரும் பொழுது, ஏழு குடையவர் மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல வரும் பொழுது அவர் அந்த ஏழாம் இடம்ங்கிற கூட்டாளி, ஏழாம் இடம்ங்கிற திருமணம், ஏழாம் இடம்ங்கிற அந்த பொது வாழ்க்கை, இதுல வந்து அவரு கொஞ்சம் ஒரு அனுபவத்தை படிப்பார்.
ம். ம்.
அவ்வளவுதான்.
ம்.
ஒரு அனுபவம்னா பார்த்துக்கோங்க, அதுல ஒரு சின்ன தடைகள்ல ஒரு சின்ன கசப்பு வரும், அதுல ஒரு அனுபவம்.
ம். ம்.
அடுத்து என்ன செய்வார், தன்னை மாத்திக்கிடுவார்.
ம்.
இதே ஏழு கூடியவர் வந்து ஒன்று ரெண்டுல நாலுல அஞ்சுல ஒன்பதுல பதினொன்னுல இருக்கும் போதெல்லாம் இவர் பப்ளிக்கில் மரியாதையோட வாழ்க்கையை கொடுத்துரும்.
ம். ம்.
என்னைக்கு ஏழாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துக்குரியவரோ பாவக்கோள்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது சின்ன ஒரு அனுபவம், அதுக்கப்புறம் அதுல ஜெயம்.
நிச்சயம்.
எல்லா நேரமும் பாதிப்புன்னே சொல்லிடக்கூடாது.
ம். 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 இப்போ இந்த ஏழுக்குரியவர் நீச்சமாயிட்டாரு, எப்படி நினைச்சிருக்கோம்?
ம் இப்போ ஏழாம் அதிபதி நீச்சம்னு வைங்க. இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போ அந்த நீச்சம் அப்படின்னு ஒண்ணு அதுவும் பாதிச்சதுக்கானது தான். இதே மாதிரி நண்பர்கள், கூட்டாளி, பொது வாழ்க்கையில் ஈடுபடுறது, திருமண விஷயங்கள்ல ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறோம். நம்ம எதிர்பார்த்தது அங்கே இருக்காது. ஒரு ஆளுக்கு ஏழாம் பாவம் கெட்டு போச்சுன்னா இவருக்கோ இவர் குடும்பத்திலோ ஒரு திருமண தடை இருக்கும்.
ம்.
ஒன்று லேட் மேரேஜ் இருக்கும், அல்லது கல்யாணம் ஆகி பிரிஞ்சவங்க இருப்பாங்க. அந்த நம்ம குடும்பத்தில் உள்ளதையும் அந்த கிரகம் சொல்லும்.
ம். ம்.
மூணு தலைமுறைக்கு சொல்லுன்றீங்களே.
மாமா சிலர்லாம் ஜாதகம் கொடுத்துட்டு அவங்களே சொல்லுவாங்க, இங்க வம்சாவளியா வந்து பெண்களுக்கு marriage லைஃப்ல கொஞ்சம் பாதிப்பு வருது, வம்சாவளியா குழந்தை பிரச்சனை வருதுன்னு அவங்களே சொல்றாங்கல்ல.
ஆ, ஒரு கட்டம் மூணு தலைமுறைக்கு. ம்.
நீங்க சொல்லும் போது நீங்க ஜாதகத்தை பார்க்கணும்.
ம்.
அனுபவம் கஸ்டமர் பார்க்கும்போதே அவங்க கேட்கறதுக்கு நம்ம ஜாதகத்தை கம்பேர் பண்ணணும். ஏழாம் இடம் பாதிச்சா யாருக்கு திருமணம் சரியில்லை, எனக்கு லேட்டு, இல்லை தம்பிக்கு லேட்டு, எங்க எங்க அப்பாவுக்கு வந்து ரொம்ப லேட் marriage தாங்கய்யா, எங்க அப்பாவுக்கே நாங்கள் லேட்டாக பிறந்தோம், இல்லை இவர் கூட்டாளி ஏழாம் பாவத்தில் இவருக்கு ஒரு அனுபவ பாடம் கிடைக்கும், அவ்வளவுதான்.
ம். நீச்சமாச்சுன்னா.
ஆமா, அதுக்கப்புறம் அந்த இது பாதிக்காது, ஒரு தடவை தான்.
ம். உச்ச ஆட்சியா இருந்துச்சுன்னா அண்ணாச்சி?
உச்ச ஆட்சியா இருந்துச்சுன்னா அதனுடைய எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும். நான் அப்படி எதிர்பார்த்தேன், இப்படி பொண்ணு வரணும், என் நண்பர் இப்படி வரணும்னு எதிர்பார்த்தேன், அப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்.
எனக்கு அப்படி பொண்ணு வரணும், இப்படி பொண்ணு வரணும். ம்.
உச்சம் அவங்க கை ஓங்கி இருக்கும்,
ம். ம். யார் கை ஓங்கி இருக்கும்?
வரக்கூடிய பார்ட்னர் கை ஓங்கி இருக்கும்.
ஓ! ஓ! ஓகே. ம். ம்.
அப்படி மைனஸை பாதிப்புன்னா அதுல ஒரு பாடத்தை கொடுத்துட்டு அப்புறம் மறுபடியும் டெவலப் பண்ணி இவர் வந்து அதுல வந்து ஒரு அனுபவத்தை ஒரு ஒரு கஷ்டத்தை கொடுக்கும்னு அர்த்தம்.
ம். ம். நிச்சயமா அண்ணாச்சி.
பாதிக்கப்பட்ட பாவத்தில் ஒரு மைனஸான சம்பவம் உண்டு, இவ்வளவுதான்.
அருமை அண்ணாச்சி, அருமை.
ஏன்னா அந்த ஆறு எட்டு பன்னெண்டு அந்த நீச்சம்ங்கிறதுக்குன்னு ஒரு காரணத்தை நம்ம முன்னோர் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. இவங்களும் நம்ம உறவுகளும் பயப்படுறாங்க.
ஆஹ்
ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தாலும் சரி, நீச்சமாயிடுச்சா என்ன பண்றது, அண்ணா அண்ணாச்சிட்ட கேளுங்க, அண்ணாச்சிட்ட கேளுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
அதுல ஒரு ஒரு சில பாதிப்புகள் அந்த அந்த இது இருக்கும்.
ம்.
அந்த பாதிப்பு முடிஞ்ச உடனே மறுபடியும் நிவர்த்தி.
ம்.
ஏன்னா எல்லா கிரகமும் ஒரு இடத்துல போனா எதிர் வீட்டை பார்க்கும்.
ஆமா.
எட்டாம் இடத்துல இருக்க கிரகம் தனஸ்தானத்தை பார்க்கும், மூணாம் இடத்துல மறைஞ்ச கிரகம் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும், ஆறாம் இடத்துல உள்ள கிரகம் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்.
ம்.
பன்னெண்டாம் இடம் விரையம் மட்டும் இல்லை, அயன சயன போக சுகஸ்தானம், நல்ல நல்ல வெளிநாடு, நல்ல சுகமான இடம் பன்னெண்டாம் இடம்.
வெளிநாடு. ம்.
தூக்கம் ஒரு மனுஷனுக்கு நிம்மதிங்கிறது பன்னெண்டு. ஒரு காலத்துல கஷ்டப்பட்டேன், இப்ப நிம்மதியா இருக்கேன்.
அருமை அண்ணாச்சி.
ரொம்ப சிரமப்பட்டேன்னு சொல்லக்கூடிய இடங்கள் ஆறு. அதுக்கு நேர உள்ள வீடு என்ன வீடு? பன்னெண்டு. ரொம்ப கவலை கஷ்டம் வழக்கு வம்புன்னு இருந்தது எட்டு. அதுக்கு நேரம் உள்ள இடம் ரெண்டு. ஒரு காலகட்டம் இப்படி, ஒரு காலகட்டம் அப்படி சொல்லிடும்.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயம். இப்ப உங்களுக்கு வழிபாடு கேட்டா நீங்க என்ன சொல்ல போறீங்க? எந்த தெய்வம்?
வழிபாடு எந்த நாளும் உருப்படி வழிபட்டுக்கலாம், வழிபாடு ஒன்றும் இல்லை.
ம்.
கிரகங்கள் படி சில விஷயங்கள் நம்ம கடந்துதான் ஆகணும்.
ஆ.
அது ஒரு வழிபாடுங்கிறது கண்டிப்பா அது உங்களை ஒரு கை கொடுக்கும், எந்த ரூட்லயாவது உங்களை அதை காப்பாற்றும். அது உங்க விருப்பப்படி வழிபட்டுக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி. நிச்சயமா அண்ணாச்சி. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்ல அண்ணாச்சி.